என்னடா இந்த வீடியோ பார்த்தா சொன்ன கதைகளும் வந்த நியூஸ்லாம் வந்து உண்மையா இருக்கிற மாதிரியே இருக்கு, என்னன்னு தானே கேட்குறீங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் ILAYARAJA அவர்களுக்கும் ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் அந்த அளவுக்கு செட் ஆகாதுன்னு நிறைய நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ILAYARAJA அவர்கள் ஏஆர் ரஹ்மான் அட்டாக் பண்ணியிருக்காருன்னு ஒரு சில நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பட் அதெல்லாம் ஃபேக்குன்னு ILAYARAJAவே நிறைய ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு. பட் இந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த விஷயம்லாம் உண்மையிலேயே நடந்திருக்குமோன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் தருது. அப்படி எந்த வீடியோ தானே கேட்குறீங்க? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அது நடந்திருக்கா இல்லையான்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இசைக்கடல் ஏ கே சிவாவை அறிமுகப்படுத்தினங்க முறையில நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஏ ஆர் ரகுமான் என்கின்ற அந்த புத்தம்புது இசை மலரை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்வதிலே பெருமை கொள்கின்றேன்.
அந்த அதோட இன்ஸ்பிரேஷன் தான் இதெல்லாம்.
இது என் இசை, என்னோட இசை, நான் தான் இசைன்னு மறுபடியும் இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ண வேண்டாம்.
இந்த மாதிரி இன்கிரெடிபிள் ILAYARAJA அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது மேலே யாரும் வரப்போறது இல்லை, வந்ததும்.
எப்ப நான் தான் எல்லாம் ஒருத்தன் மைண்டுக்குள்ள ஏறிச்சுன்னு வைங்களேன், அப்ப மக்கள் அவனை பேக்கப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு உட்கார வச்சிருவாங்க.
தமிழ்நாட்டில் பிறந்த இசையை உலக எல்லைக்கு சிறகடித்த இசை தம்பி ரகுமானின் இசை என்றால் அது மிகையில்லை.